அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நவீன விஞ்ஞானமோ விண்ணை குடைந்து விடிய வைக்க பார்க்கிறது. நாமோ பூமியை துளைக்கும் புழுக்களாய் சிறகு தயாரிக்க எத்தனிக்கிறது என்ற ஒரு கவிதை வரி இருக்கிறது. இந்த விஞ்ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு உச்சபட்ச வளர்ச்சியில் இருக்கிறதை யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு விஞ்ஞான வசதி இருக்கிறதுனால தான் ஒருத்தர் கருத்தை மிக விரைவாக உலகெங்கிலும் கொண்டு செல்ல முடிகிறது. மிகப்பெரிய விஞ்ஞான நுண் அறிவை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு, அந்த ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்ற ஒரு தன்மையில தான் இன்னைக்கு விஞ்ஞானம் போயிட்டு இருக்குது. இது உச்சபட்சமான வளர்ச்சி தான். வீட்டில் வேலைகளை எளிமைப்படுத்தக்கூடிய நவீன இயந்திரங்கள், துணி துவைக்கிறதுக்கு மிஷின், பாத்திரம் கழுவுவதற்கான மிஷின், நம்முடைய வேலைகளை நாம் பார்த்து கொள்வதற்கு எளிமைப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் வசதி இருக்குமோ அதெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. உலகமே வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. இந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு உலகத்தில் எல்லா இடத்துலையும் உள்ள விஷயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவு கையடக்க தொலைபேசி வந்துருச்சு. இனி விஞ்ஞானம் உச்சபட்சமான வளர்ச்சியில் இருக்குது. ஆனால் இந்த வளர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு அமைதி என்ற ஒன்றை தர முடியாது. இல்லை ஒரு மாத்திரை இருக்குது, இந்த மாத்திரையை போட்டால் மனசு அமைதியாயிரும் அப்படின்லாம் சொல்ல முடியுமா? மாத்திரையை போட்டால் டோசிங்கில் தூங்குறாங்க, தன்னை மறந்து தூங்குறீங்க, விழிச்ச உடனே திரும்ப குழப்பம் வந்துடுது. நவீன விஞ்ஞான கருவிகளினுடைய வளர்ச்சியின் காரணமாக நாம் என்ன செய்ய முடியாது, நம்ம வந்து அமைதி அப்படிங்கிற ஒன்றை ஏற்படுத்தி விட முடியாது. வாழ்க்கை வசதிகளை, வாழ்க்கை தரத்தை இந்த விஞ்ஞானம் உச்சபட்சத்துக்கு கொண்டு போயிட்டு, ஆனால் வாழ்வின் தரமாகிய அன்பு, அமைதி, கருணை, இரக்கம், விட்டு கொடுத்தல், தியாகம், சகிப்புத்தன்மை போன்ற குணங்கள் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறது தான் வாழ்றது. என்கிட்ட வந்து ஆப்பிள் செல்போன் வந்து எனக்கு வந்து இன்னைக்கு அப்டேட்டடான ஆப்பிள் வெர்சன் வச்சுருக்கேன் சார், அப்டேட்டடான ஒரு பிராண்டடான நான் லேப்டாப் வச்சுருக்கேன், அப்டேட்டடான கார் வச்சுருக்கேன், பயங்கர ஹைஃபையான காரு. ஆனால் எனக்கு மனசில் வந்து ஒரு நிம்மதியே இல்லை. மனசு எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபம் வருது, எனக்குள்ள இன்னரா நான் ரொம்ப குழப்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இவ்வளவு உயர்ந்த வசதிகள் உங்களுடைய வாழ்வின் தரத்தை முடிவு செய்ய முடியல. அப்போ வாழ்வின் தரத்தை முடிவு செய்யக்கூடிய அளவு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிச்சிங்களா? உங்களுடைய வாழ்வின் தரமாகிய அன்பு, அமைதி, ஒரு ஹாப்பினஸ்க்கு நம்ம ரீசன் தேவைப்படுது. யாராவது நம்மகிட்ட வந்து நல்லா பேசினா ஹாப்பியாக இருக்கும், யாராவது கொஞ்சம் ராங்காக பேசிட்டோம்னா அன்ஹாப்பி ஆயிடுறோம். இந்த ஹாப்பினஸை முடிவு செய்யறதே சுற்றி உள்ள ஆட்களாக இருக்குது, சுற்றி உள்ள பொருட்களாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். எந்த ரீசனும் இல்லாமல் உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியுமா? என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா? அப்படி இருக்க முடியுமே ஆனால் அந்த இடம்தான் நீங்கள் ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம். விஞ்ஞானம் உச்சபட்ச வளர்ச்சியை எட்டினாலும் மெய்ஞானம் ஒரு வளர்ச்சியை எட்ட வேண்டும். நமக்குள்ள அகமும் புறமும் ஒன்று போல வளரணும். புறத்தை அவ்வளோ வசதிகளை பெருக்கி வச்சுட்டோம், அகத்துல எதுவுமே செய்யலை. அகத்துல நம்ம ரொம்ப குழப்பமா ரொம்ப பலகீனமா இருக்கிறோம். ஒரு சின்ன விஷயத்தை தாங்கி கொள்ள முடியல, பொறுமை இல்லை, பக்குவம் இல்லை, ஒரு விட்டு கொடுத்தல் இல்லை, தியாகம் இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, அகத்துல ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துட்டு இவ்வளவு வசதிகளை வச்சுட்டு நம்மளால எப்படி இருக்க முடியும்? ஆசையில் நம்ம போகவே கூடாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை விஞ்ஞானத்தினுடைய உச்ச வளர்ச்சிக்கு போகிறது மாதிரியும் இன்னராக நம்ம நல்லா டிராவல் பண்ணியிருக்கணும். இன்னர் டிராவல் நீங்கள் எந்த அளவு டீப்பாக பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அந்த பொருட்கள்னால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடையாதுங்கிறத நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கான மகிழ்ச்சிக்கான காரணம் உங்களுடைய மனதை நீங்கள் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு ஓய்வாக இருப்பதற்கான ஒரு எளிய சாத்தியக்கூறை நீங்கள் தெரிந்து கொண்டால் உண்மையிலேயே ஒரு ஹாப்பியாக உங்களால் வாழ முடியும். ஆகவே விஞ்ஞானம் எவ்வளவு உச்சபட்ச வளர்ச்சி இருக்குதோ அதே அளவு உச்சபட்ச வளர்ச்சி உங்களுக்குள்ள மெய்ஞானமும் இருக்க வேண்டும். அந்த மெய்ஞானமும் விஞ்ஞானமும் சேர்ந்து இருந்தால் இந்த உலகம் ஆரோக்கியமானதாக, பாதுகாப்பானதாக, ஒரு அழகுள்ளதாக மாறும். ஒரு பக்கம் உச்ச வளர்ச்சியை எட்டிட்டு ஒரு பக்கம் வளர்ச்சியே இல்லைன்னா அது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை தான் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் நான் ஆன்மீகத்தில் மட்டும்தான் வளர்ச்சியில் இருக்கிறேன், புறத்தை எனக்கு எந்த வாழ்க்கை தரத்தை நான் கூட்டவே இல்லை அப்படின்னாலும் அது பிரச்சனை தான். ஸோ இரண்டினால் இந்த இரண்டுல ஒன்றுக்கு ஒன்று கெடாமல் ஒன்றை பார்த்துக்கிட்டாலே போதுமானது. ஆன்மீகமும் விஞ்ஞானமும் சமமான வளர்ச்சியை எட்டும் போது ஒரு மனிதன் முழுமையான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.